சிலாங்கூர் கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் மீதான விவாதம் இன்னும் தொடர்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அனைத்துலக மாநாடும் நூற்று முப்பத்து மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாட்டம். தாதியர்களின் சமூக நலனில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும், மலேசிய மருத்துவ சங்க தலைவர் கோரிக்கை. காராக்கில் பேருந்தை தவறவிட்ட ஆடவர் சில மீட்டர் தூரம் வரை ஓடிச் சென்று அதில் ஏறிய காணொளி வைரல். இணைய முதலீட்டு மோசடி, ஜொகூரில் அரை மில்லியனுக்கும் கூடுதலான தொகையை பறிகொடுத்தார் நிறுவன மேலாளர். வணக்கம். ஐந்தாவது அனைத்துலக அம்பேத்கர் மாநாடும் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து மூன்றாவது பிறந்த நாள் கொண்டாட்டமும் நேற்று ஐடிசி மாநாட்டு மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இவ்விழாவில் நம் நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்டதுடன் இந்த மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். சமூகத்தில் ஒடுக்கப்பட்டதோடு பல சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் இடையில் கல்வி ஒன்றே சிறந்த ஆயுதம் என இந்தியாவில் சாதனையை படைத்த டாக்டர் அம்பேத்கருக்கு புகழாரம் சூட்டிய பிரதமர் இந்திய நாடாளுமன்றத்தில் அவர் நடத்திய போராட்டங்களை சுட்டிக்காட்டினார். அதேபோல் மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்னாரின் பாணியை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
I think Stephen and our M Ps should share his speech to some of our M Ps to understand a speech in Parliament must be well crafted and of quality. Too much excesses and nonsense is being said in Parliament. You must learn from the experience of That is an opportunity to you to craft good ideas, good criticism, alternative views, not mudslinging and heckling and bringing shame to the quality of parliamentarians in our country. Now, what did he say in his last nineteen forty-nine Constituent Assembly speech? Ambedkar said, without equality, without equality, liberty would produce the supremacy of the law, the supremacy of the few over the many. Supremacy of the few of the many. Economic, law, education. No.
Without equality, you will continue to find this gross inequality between the very rich, the elite, and the masses.
இவ்விழாவில் பிரதமரை சிறப்பிக்கும் வகையில் அனைத்துலக அம்பேத்கர் விருது அம்பேத்கர் பேரன் பீமா ராவால் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. இவ்வேளையில் இந்நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி பெண்ணுரிமை காவலர் அம்பேத்கரை கோடிக்காட்டி உரையாற்றினார்.
அம்பேத்கரின் வரிகள் உயர்வு தாழ்வில்லா ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், அதிலே பெண்களை முதன்மைப்படுத்த வேண்டும். ஒரு பெண்ணை ஒரு தலைவராக உயர்த்தி பார்க்கின்ற பொழுது அதற்கு குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கின்ற நாட்டிலே ஒரு சமுதாயம் வளர்ச்சி பெறும். அந்த சமுதாயம் வளர்ச்சி பெறுகின்ற பொழுது அந்த பெண் மட்டுமல்ல, அந்த பெண்ணை சார்ந்த அனைவருமே வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் சரித்திரம் கூறுகின்ற உண்மை.
மாநாட்டிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அறுவருக்கு விருது வழங்கப்பட்டது. அவ்விருது பெற்றவர்களில் சிலர் தங்களின் மகிழ்வான தருணங்களை வணக்கம் மலேசியாவுடன் பகிர்ந்து கொண்டனர்.
Saya teruja dan amat berterima kasih kerana pihak penganjur telah memberi saya special award. Jadi, jadi saya takkan berhenti, saya akan terus memperjuangkan untuk menjadikan satu Malaysia Madani.
இந்த நிகழ்ச்சியில் எனக்கு டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கியதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்பேத்கர் இயக்கத்திற்கில் கடந்த பத் பதினைந்து ஆண்டுகளாக ஈடுபட்ட வந்த எனக்கு இப்போது இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. என்னோடு சேர்ந்து மேலும் ஐவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இது தொடர்ந்து சேவை செய்வதற்கு ஒரு உந்துதலாக இருக்கும் என நான் நம்புகிறேன்.
I'm happy. I'm really happy to get this award. I'm re- I'm really grateful for it. I got this uh, I got this award because I wrote a book. And I'm really grateful for it. My book name is My Little Madani Gratitude Journal.
Doctor அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கர் உட்பட இந்திய, அமெரிக்க, இந்தோனேசிய என பல நாடுகளைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது பேராளர்களுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சிலாங்கூர் குவாலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளர் குறித்து இன்னமும் விவாதம் நடைபெற்று வருவதாக டிஏபியின் துணைத் தலைவர் கோவிந்த் சிங் தியோ தெரிவித்திருக்கிறார். வேட்பாளர் பரிசீலனைக்காக அதிகமானோரின் பெயர்களை தமது கட்சி பெற்றுள்ளதாக சிலாங்கூர் டிஏபியின் தலைவருமான அவர் தெரிவித்திருக்கிறார். சிலாங்கூர் பக்கத்தான் ஹரப்பான் நிலையில் வேட்பாளர் குறித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. பக்கத்தான் ஹரப்பானின் ஐந்து உயர்மட்ட தலைவர்களை கொண்ட குழுவினர் வேட்பாளரை பரிசீலித்து முடிவு செய்வார்கள் என கோவிந்த் சிங் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாக பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
Malaysia தனது தாதியர்களை வெளிநாட்டு சலுகைகளால் இழக்கிறது என்பதால் அவர்களின் சமூக நலனில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என எம் எம் ஏ எனப்படும் மலேசிய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் அசிசான் அப்துல் அசீஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கோவிட் பத்தொன்பது தொற்று தொடங்கியது முதல் கடந்த நான்காண்டு காலமாக அரசாங்க தாதியர்கள் வெளிநாடுகள் வழங்கி வரும் சலுகைகளால் கவரப்பட்டு அவர்கள் அங்கு சென்று விடுவதாக அவர் கூறினார். கூடுதல் சம்பளத்திற்காக பலர் சுகாதார அமைச்சின் வேலையிலிருந்து விலகிவிட்டனர். அண்டை நாடான சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா மற்றும் மேற்காசியாவில் உள்ள நாடுகள் சிறந்த சம்பளம் மற்றும் இதர சலுகைகளை வழங்குவதால் தாதியர்களில் பலர் தங்களது பணியிலிருந்து விலகி இருப்பதாக டாக்டர் அசிசான் தெரிவித்தார். பலர் சிங்கப்பூருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மற்றும் மேற்காசியாவுக்கும் வேலைக்காக சென்றுவிட்டனர். யு இருபத்தொன்பது கிரேட்டைச் சேர்ந்த புதிய தாதியர்களுக்கான மாதாந்திர தொடக்க சம்பளம் ஆயிரத்து எட்நூறு ரிங்கிட் ஆகும். இந்த தொகையை விட ஐந்து மடங்கு கூடுதலான சம்பளம் சிங்கப்பூரில் வழங்கப்படுகிறது. பொது சுகாதார நலனில் வழங்கப்படும் குறைந்த சம்பளம்தான் தாதியர்களில் பலர் அரசாங்க சேவையிலிருந்து விலகி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முக்கிய காரணம் என டாக்டர் அசிசான் சுட்டிக்காட்டினார்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜ சிம்லா மார்க்கெட்டிங்.
கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது முனையத்தில் போலீசின் விரைவான நடவடிக்கைக்காக மின்னியல் ஸ்கூட்டரை போலீஸ் பயன்படுத்தவிருக்கிறது. நேற்று கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் முதலாவது முனையத்தின் பயணிகள் வந்தடையும் பகுதியில் ஆடவர் ஒருவர் சுடப்பட்டு தொடர்ந்து சுயநினைவின்றி நிலையில் இருக்கும் சம்பவத்தை தொடர்ந்து அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்து ஹுசைன் உமார் கான் தெரிவித்தார். அதிர்ச்சியை ஏற்படுத்திய இதுபோன்ற சம்பவம் கே எல் ஐ ஏ விமான நிலையத்தில் முதல் முறையாக நடைபெறவில்லை. கே எல் ஐ ஏ விமான நிலையத்தில் பாதுகாப்பு நடவடிக்கை கடுமையாக்கப்பட வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்தியுள்ளது. ஸ்கூட்டர்களை வாங்குவதற்கு சிலாங்கூர் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. முதல் முறையாக மலேசியாவில் ஸ்கூட்டர்களை கொண்ட போலீஸ் குழு கே எல் ஐ ஏ விமான நிலையத்தில் நிறுத்தப்படுவார்கள் என ஹுசேன் கூறினார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
கோலாலம்பூர் Karak நெடுஞ்சாலையில் விரைவு பேருந்திற்கு பின்னால் நபர் ஒருவர் பல மீட்டர் தூரம் வரை ஓடிய காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. தலைநகருக்கு செல்லும் பேருந்தை தவறவிட்டதாக நம்பப்படும் அவ்வாடவர் பேருந்தை துரத்தி கொண்டு ஓடும் காணொளி டிஜே யூயூ எனும் டிக்டாக் கணக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அது இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஹரிராயாவின் நான்காவது நாளில் பேருந்தை தவறவிட்டு விட்டீர்களா என அந்த பதிவின் கீழ் கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை ஓரத்தில் ஓடும் அவ்வாடவர் இறுதியில் நெரிசலில் சிக்கி நின்று கொண்டிருக்கும் பேருந்தில் லாவகமாக ஏறும் காட்சியும் அந்த காணொளியில் இடம்பெற்றுள்ளது. அந்த காணொளியின் கீழ் இணைய பயனர்கள் பலர் தங்களுக்கு நிகழ்ந்த அதே போன்ற அனுபவங்களை பகிர்ந்து வரும் வேளை பயணிகள் பேருந்தில் ஏறிவிட்டார்களா என்பதை கவனிக்காமல் பேருந்தை எடுத்த ஓட்டுநரை சிலர் சாடியும் வருகின்றனர். ஜோகூர் பாருவைச் சேர்ந்த மின்னணு நிறுவனத்தின் விற்பனை மேலாளர் ஒருவர் ஆன்லைன் முதலீட்டு மோசடியை நம்பி ஐந்து லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார். விசாட் செயலி மூலம் அறிமுகமான ஆமி எனும் பெண் ஒருவரை நம்பி அந்த ஐம்பத்தெட்டு வயது நபர் மோசடியில் சிக்கியதாக ஜோகூர் பாரு ஸ்லாதான் போலீஸ் துணைத் தலைவர் லிம்ஜிட் ஹுய் தெரிவித்தார். அந்த பெண் அப் பெஸ்ட் செயலியை பயன்படுத்தி தங்கத்தில் முதலீடு செய்யுமாறும் முதலீடு செய்த அறுபது நிமிடங்களில் மிக குறுகிய நேரத்தில் லாபகரமான வருமானத்தை ஈட்ட முடியும் எனவும் சம்பந்தப்பட்ட நபரை ஊக்குவித்துள்ளார். அதனை நம்பி உள்நாட்டு வங்கி கணக்குகளுக்கு ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான தொகையை பணமாற்றம் செய்த அந்நபர் முதலில் அதற்கான லாபத்தை ஈட்டியுள்ளார். எனினும் லாப பணத்தை எடுக்க முடியாமல் போகவே தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அவர் போலீஸ் புகார் செய்ததாக லிம்ஜிட் ஹுய் சொன்னார். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.